h vinoth டைரக்ஷன்ல boney kapoor ப்ரொடக்ஷன்ல thala ajith sir pink படத்தோட ரீமேக்கான nerkonda paarvai அப்படின்ற படத்துல நடிச்சு முடிச்சிருக்காரு. இப்போ இந்த படத்துக்கான போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் வேக வேகமா நடந்து வந்துட்டு இருக்கு. ஹிந்தியில அமிதாப் பச்சன் நடிச்சிருக்கும் கதாபாத்திரத்துல இப்போ தமிழ்ல thala ajith sir நடிச்சிருக்கனால இந்த படத்துக்கு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவுல எதிர்பார்ப்பு நிலவி இருக்கு. சமீபத்துல nerkonda paarvai படத்தோட சிறப்பு காட்சியை இந்த படத்தோட ப்ரொடியூசர் boney kapoor பார்த்திருக்காரு. முழு படத்தையும் பார்த்த போனி கபூருக்கு thala ajith சாரோட நடிப்பு மிகவும் பிடிச்சிருக்காம். கூடவே தன்னோட அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல சில விஷயங்களையும் ஷேர் பண்ணியிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, thala ajith சாருக்காக ஆக்ஷன் கலந்த மூணு கதைகள் வச்சிருக்கேன். அஜித் சார் ஓகே சொன்னா உடனே படப்பிடிப்பை தொடங்கிடலாம். அஜித் சாரும் நேரடியா ஹிந்தி படங்களை நடிப்பாருன்னு நான் நம்புறேன். என்கிட்ட இருக்கும் மூணு கதைகள்ல ஒரு கதையாச்சும் thala ajith சாருக்கு பிடிக்கும்னு நான் நம்புறேன் அப்படின்னு நேரடியா ஹிந்தி படங்களை நடிக்க thala ajith சாருக்கு அழைப்பு கொடுத்திருக்காரு boney kapoor. மேலும் thala ajith சாரும் ஹிந்தி படங்களை நடிக்கிறதுக்காக ஆவலா இருக்காருன்னு நம்பக்கூடிய சினிமா வட்டாரங்கள் மூலமா தகவல் வெளியே இருக்கு. சீக்கிரமாவே thala ajith சாரை boney kapoor ப்ரொடக்ஷன்ல நேரடியாவே ஹிந்தி படங்கள்ல நம்ம பார்க்கலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thala ajith sir நேரடியா ஹிந்தி படங்களை நடிப்பாரா மாட்டாரா அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Thimiru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.